மருமோள இப்ப கூட போறே இல்லையா?
போங்க தே போங்க, ஏன் நிக்கிய? அதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு போங்க.
என்ன விஷயம் சொல்லு?
ஒரு நாள் பொறுங்கன கேட்கவே செய்திய காதை கொண்டாங்க. அது வந்து
மாமியா காதுல என்னவோ சொன்னா ரகசியம். உடனே மாமியாக்காரி கோவம்ல மாறி சிரிச்சிட்டு நிக்க. என்னவா இருக்கும்? அப்படியே மருமோள
அதுக்கு முன்னால அந்த நீலாம்பரி வீட்டுக்கு பக்கத்துல போனிய நொறுக்கி போட நொறுக்கி உங்களை.
மருமோள நீ உன் பிளான சொல்லிட்டல, இனி அந்த நீலாம்பரி வீட்டு பக்கத்தால வச்சு படுக்க மாட்டேனே. நீ எப்போ போகணும்னு சொல்லுவியோ அப்ப டக்குனு உன் பின்னால வருவேன்.
பாருங்க, ரகசியத்தை சொல்லியிருக்கேன். யாருக்கிட்டயாவது போய் வயிறு ஊதி வெடிச்சது ஒண்ணு கூட கொண்டு.
மருமோள என் மொவ விஷயம்ல இத போய் எங்கேயாவது நான் சொல்லுவேன்? நான் சொல்ல மாட்டேன் மருமோள. வேற எந்த விஷயம்னா தான் லேசா பாட்டோட பாட்டா வாய் வளரி சொல்லுவேன். இதை சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேனே. மருமோள ஜாலிதான். எப்பா உன் பிளான் நினைக்கும் போதே எனக்கு மனசெல்லாம் அப்படி சந்தோஷமா குளு குளு குளுன்னு இருக்க. மருமோள இந்த பிளானை எப்ப நீ ஆரம்பிப்ப?
அதுதானே கேட்டேன், சொல்லக்கூடாதுன்னு நினைச்சு சொல்ல வச்சிட்டியா? சும்மா இருக்க மாட்டேல, தோண்டி துருவிட்டு வருவேல. அது நடக்க வேண்டிய விதத்துல நடக்கும். நான் கரெக்டா ஒரு நாள் தான், ஒரு நாள் முடிஞ்சுன்னு ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ஜாலியோ ஜிம்கானா நீலாம்பரி உனக்கு கும்கானா.
சும்மா இருக்காத, பிளான் தெரிஞ்சுக்கலாம். இனி அவ்வளவுதான், ஒரே ஆட்டம் மாட்டம் கொண்டாட்டம் தான். சபத்தை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சா இருக்கா இருக்க மாட்டேங்க. சிறை இழுக்கிறதுக்குனே இருக்கம்மா. சை,
இவ்வளவு நேரம் ஒன்னா மண்ணா உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஒரு வார்த்தை உன் பிளான பத்தி எதையாவது மூச்சு விட்டியா? உன் மாமியாக்காரி காதுல மட்டும் கடகடன்னு சொன்ன என்னத்தையும் சொல்லாமட்டு எங்களுக்கும்
எனக்கும் சொல்லணும் தான் ஆசை இருந்தா இப்ப சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி சுவாரஸ்யம் போயிரும். நடக்கும் போது பாருங்க, ஜாலியா இருக்கும்.
ஆமா, அதுவும் சரிதான். நேர்ல பார்க்கும் போது நல்லா இருக்கும்.
இருங்க, நான் போயிட்டு வரேன், நேராயிட்டு.
என்ன நடக்க போதோ நம்மளும் பொறுத்திருந்து பாப்போம்.
கொஞ்ச நேரம் வெளியில உட்காந்து கதை விட்டோமா, அதுக்குள்ள அவ்வளவு வேலையும் கெட்டு போச்சு. நல்ல வேலை உள்ளியெல்லாம் உடச்சு எடுத்து வச்சிருந்தேன். குக்கரை வச்சாச்சு, கோழி வெந்த உடனே மசாலா தூக்கி கொட்ட வேண்டியதான். அவ்வளவுதான், முடிச்சு கதை. சரி நாத்து, உங்க அம்மிக்கு டீயை கொண்டு கொடுத்தீங்களா?
ஆமா, நீ டீ குடிச்சிட்டு இருக்கா. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு வயிறு பசிக்காது. ஒரு மூன்றரை மணிக்கு நாள் நம்ம சாப்பிட்டுடலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏ செல்ல தாயி,
வந்துட்டா வெள்ளையம்மா கிழவி. எங்க மாமியாக்காரி சும்மா இருந்தாலும் இருக்க கூடாது. இது
ஏன் செல்ல தாயி, உனக்கு விஷயம் தெரியாதாக்கா? வீட்டுக்குள்ளே இருந்து வெறும் காப்பியை மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு இருக்கியே. என்னக்கா என்ன விஷயம்? நம்ம ஊர்ல சுப்பைய கடை இருக்குல்ல? ஆமா சுப்பைய கடை. அஞ்சு மணி ஆனா போண்டா போடுவோம்ல. ஆமாக்கா, அந்த கடையில கூட்டமே இருக்காத, சும்மா ஈ ஓட்டிட்டு உட்கார்ந்திருப்பான், விற்கவும் செய்யாது போண்டா. நீ வேற கண்டியாக்கும் இன்னைக்கு கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு திருவிழாப்பட்ட பாடு. என்னக்கு சொல்றது அதிசயமா இருக்கு. நான் நல்லா உறங்கிட்டு கிடந்தேன். என் மருமக தான் எத்தே எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு சொல்லி எழுப்பி கையில ஒரு ஐம்பது ரூபா நோட்டை கொடுத்து, இந்தாங்கத்தை போங்க, சும்மே படுத்து படுத்து உறங்காதீங்க, இந்த சுப்பையான கடையில நல்ல போண்டா போடுதாவலாம், போய் வாங்கி தின்னுங்கத்தே அப்படின்னு வம்பளைக்கு வானால கையில திணிக்க ஐம்பது ரூபாயா. அடி சக்க நானா ஒரு ரூபா துட்டு கூட உன் மருமக உன் கையில தர மாட்டாளா? இன்னைக்கு நான் அதிசயமா ஆச்சரியமா இருக்கு. நானும் அதுல அப்படிதான் நினைச்சேன். திடீர்னு எப்படியோ என் மருமகளுக்கு பாசம் பொத்துக்கிட்டு வருது, அதை சும்மா விடலாமா? உடனே புடிங்கிட்டு வந்துட்டு ஐம்பது ரூபாயா. போவோம் கடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு போண்டா இருந்தா நல்ல காப்பி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல. வரிய போண்டா வாங்கிட்டு வரோம். இருக்கா என்கிட்ட துட்டு இல்ல, என் மருமட்ட வாங்கிட்டு வரேன். மருமகளே.
மருமலை சுப்பைய கடையில போண்டா விக்கான், பயங்கர கூட்டமா. மருமலை தா மருமலை இருபது ரூபா, நான் ரெண்டு போண்டா வாங்கி திங்க.
எத்தனை இருபது ரூபா தரமாட்டேன் தரமாட்டேன்.
எம்மா சொன்னா கேளு, போண்டா வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், வீட்ல ஏதாவது முறுக்கு இருந்தா எடுத்து தின்னு. ஓஹோ, அண்ணியும் நாத்தனால சேர்ந்துட்டேலா? துட்டு தரேன்டா மருமலை, துட்டு தரேன்டா. அக்கா உன்ட்ட ஐம்பது ரூபா இருக்குல்ல, உனக்கு ரெண்டு போண்டா எனக்கு ரெண்டு போண்டா, கடன் தான் நான் நாளைக்கு திருப்பி தந்துருவேனா? செல்லத்தாயி போகும்போது பஞ்சு கிழமையும் சேர்த்து கூட்டிட்டு போமா? சரிக்கா பாப்போம்.
எத்தே நில்லுங்க. நேத்து உங்களை மாதிரி வயசான பொம்பளை மரும காட்டு இருபது ரூபா வாங்கிட்டு வந்து போண்டா வாங்கி தின்னு இருக்கா சுப்பையன கடையில. ஆள் அவுட் ஆயிட்டான். அதனாலதான் கொடுமைப்படுத்தக்கூடிய மாமியார் எல்லாம் மருமகாரியா கையில ஐம்பது நூறுன்னு கையில திணிச்சு போய் சுப்பையான கடையில போய் போண்டா வாங்கி தின்னுங்க தின்னுங்கன்னு கட்டாயம் எப்படி அனுப்பி விடுதாவலாம். அதனாலதான் சுப்பையான கடையில பயங்கர கூட்டமா. வேணா நானும் வேணா ஐம்பது ரூபா இல்ல நூறு ரூபா தாரேன், போய் வாங்கி திங்களா? சொந்தங்களே, என் மாமியா கிழவி கொஞ்சம் கூட போய் சேர்ந்துருக்கும். நல்ல வேலை காப்பாத்திட்டேன்.
ராதிகா,
வாங்க மருமோனே, என்ன வாசலே நின்னுட்டிய?
இப்ப எதுக்கு அந்த மனுஷனை உள்ள கூப்பிடுத? அவரை எதுக்கு கூப்பிடுறீங்க?
அடி ஆயிரம் தான் இருந்தாலும் அடிச்சாலும் புடிச்சாலும் அவர் நம்ம வீட்டு மருமோன். இங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிப்படி போடுவிய, நாளைக்கு ஒண்ணா சேர்ந்துக்கிடுவிய, நாங்க தூரத்தை நட்டி கிடக்கணும்.
மனுஷனை சேர்ந்து கிடந்தானே நடிச்சிருக்காரு, கையில கால்ல அடி வாங்கின மாதிரி.
இதே அதெல்லாம் என் தங்கச்சியால வந்த வேணான்னு நான் சொல்லியாச்சு. எவ்வளவோ எடுத்து சொன்னவரும் உங்க முக கேட்க மாட்டேங்க. எது எப்படி போட்டு அவளை வர சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியாச்சு, வர மாட்டேங்க.
ஏனே நீங்க இன்னைக்கு பத்து பதினஞ்சு தடவை வந்து உங்க பொண்டாட்டியை கூப்பிட்டாச்சு, அவ வரமாட்டேங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கண்ணே, நாங்களே கொண்டு வந்து விட்டுருந்தோம்.
ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம், கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
பாப்பளைய மொவா ஏதாவது தப்பு தப்பு செஞ்சிருந்தான்னா கொஞ்சம் பொறுத்து எடுத்து நடந்துக்கோங்க. உங்க அம்மையும் உங்க தங்கச்சியும் கொஞ்சம் சரிப்படுத்தி வைங்க. ரெண்டு பேரும் எப்படிலாம் செஞ்சிருக்கோ பாத்தீங்களா?
ஏத்தே அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிடாதே தே, நான் அதை சரிப்படுத்திருந்தேன் தே. சரி தே, போயிட்டு வரேன். உங்க மொவளை அனுப்பிங்க என்னதே?
ஏ உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசணும்னு நினைக்கேன்.
தங்கச்சி என்னன்னு சொல்லுமா.
இனிமே உங்க தங்கச்சியாவது உங்க அம்மையாவது தேவையில்லாம எங்க நாத்துவ கொடுமை படுத்துனா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாது. இப்பவே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நான் பொறுப்பாக முடியாது, நடக்குது வேற.
இல்லம்மா, அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காது இனிமே, நான் பாத்துக்கிட்டே. தைரியமா உங்க நாத்துவ அனுப்பி விடுங்க.
ஒரே வார்த்தையில முடிச்சுட்டேன், பாத்துக்கோங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல உங்க வீட்டுல நாத்து இருப்பா.
தங்கச்சி போயிட்டாரே. ராதிகா எத்தே போயிட்டு வரேன்.
என்னி கூட அஞ்சாறு ஏச்சு கொடுக்க வேண்டியதுன்னு என் புருஷனுக்கு.
என்ன நீ யோசனை சொல்லு.
இல்ல நீ தங்கச்சியார் கூட சேர்ந்துட்டு நடிச்சார்ல, வாயில பேண்டேட்லாம் போட்டுட்டு கை கால்லாம் கெட்டு போட்டுட்டு, அதுக்காண்டி கூட அஞ்சாறு ஏச்சு கொடுக்க வேண்டியதுன்னு நீங்க.
பாரு, நானும் இவ்வளவு நாள் வாயை திறக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப துறக்க வச்சுட்டேன்.
என்ன நீ என்கிட்ட கோவப்படுறது மாதிரி பேசுதிய?
பேச வேண்டிய நேரம் வந்தாச்சு, அதான் பேசுதேன்.
என் மருமலை என் மொவட்ட கோவத்தை காணிக்கா.
எம்மாடியோ மாமியா மருமோ மோவா எல்லாருக்குள்ளயும் அடிபடியா நடக்குங்க.
ஏத்தே நான் நியாயம்னா நியாயம்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போவேன். இந்த பெகில வர்றதுக்கு முன்னால சண்டையை ஆரம்பிச்சு விட்டது யார் தெரியுமா?
யார் மருமலை? அவ நாத்தனக்காரியா?
ம், உங்க மொவா
ஏன் மவளா என்ன மருமலை சொல்லுத?
கல்லூலி மங்கி மாதிரி பக்கத்துல நின்னுட்டு இருக்காள்ல, அவட்ட கேட்க வேண்டியதுதானே? அவட்ட கேளுங்க, அவ வாயாலே சொல்லுவா.
எம்மா
என்னடி இதெல்லாம்? உங்க அண்ணி சொல்லுது உண்மையா?
அது வந்துமா அது வந்துமா இந்த மனுஷன் லேப்டாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரா, அது சூடாயிட்டுன்னு வச்சுட்டு போனாரு. நான் தான் சும்மா பிளாட்டு பக்கத்துல எடுத்து பைப்பு திறந்து விட்டு சூடு நல்லா ஆறட்டும்னு சொல்லி லேப்டாப்பை காணிச்சனா அவருக்கு கோவம் வந்துட்டு பார்த்துட்டு.
எத்தே உடுக்கத்தை எத்தே எத்தே அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் அவளை சொல்ல சொன்னேன், அடிக்க வச்சனே உங்களை.
விடு மருமோளே, நீ முதல்ல என்ன விடு. மருமே வேலை பார்க்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் பொட்டிய இப்படி தண்ணிக்குள்ள நினைச்சு நாசமாக்கி போட்டிருக்காள.
தே அதுக்கு ஏற்கனவே அந்த லேப்டாப் பழசு தான் தே. சரி விடுங்க தே, அதுக்காட்டி போட்டு அடிக்காதியா.
பழசா இருக்கட்டும் புதுசா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், நமக்கு சோறு போடக்கூடிய பொட்டியில மருமோள. கா காசு சம்பாத்தியனாலும் அந்த பொட்டியை வச்சுதானே மருமோள தட்டி தட்டி வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
ஒரு நிமிஷம் இருங்க தே, இப்ப வாரேன். வெள்ளையம்மா கிழவி, சீக்கிரத்துல உனக்கு ஒரு பாயசத்தை போடுதேன்.
நீயே சொல்லு மருமோள, அந்த பொட்டியை குளிப்பாட்டி போட்டிருக்காள, அது இருந்தா தானே சம்பாத்தியம் பண்ண முடியும், அது இருந்தா தானே சாப்பிட முடியும். சொல்லு, இவ இப்படி பண்ணி வச்சிருக்காள, பின்ன அந்த மனுஷன் ஏன் கோவப்பட மாட்டாரு? சொல்லு, நீனே சொல்லு. எனக்கு இந்த விஷயத்தை சொன்னா கோவம் நடுமண்டைக்கு நச்சுன்னு ஏறிச்சு. அப்ப அந்த மனுஷனுக்கு கோவம் வராம என்ன செய்யும்?
எதுக்கு தண்ணியில நினைச்சேன்னு கேட்டதுக்கு தானே இவ பாத்திரம் பட்டத்தெல்லாம் தூக்கி வீசியிருக்கா. அதையும் என் மாமியா கரெக்டு சொன்னா அவ்வளவுதான், இன்னைக்கு உண்டு இல்லைன்னு நாத்துவ கொன்னே போடுவா. சரி அதை சொல்லாண்டா, அது பிறகு இப்ப பெகலம் ஆயிரும், நம்ம வீட்டுல பிரச்சனை ஆயிரும்.
மர்மோள மருமையே வேலை பாப்பார்ல, அந்த தட்டி தட்டி அந்த பொட்டி நிறைய வேலையா இருக்கும்ல மருமோள.
இது வேற அப்போ அப்போ லேப்டாப் பார்த்து பொட்டி பொட்டிங்க எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு அடக்கவும் முடியல, என்ன சொல்லன்னு தெரியவும் இல்லை. கடவுளே, சிரிச்சா அவ்வளவுதான், ரெண்டாயிரம் இன்னைக்கு வீடு. தே அது முடிஞ்சு போன கதை, அவரே அதை பத்தி கவலைப்படல, சும்மா விடுங்க தே. வாரநாத்து உங்க வீட்டுக்கு கூட்டு போக முன்னாடி ஒரு விஷயத்தை பேசிதான் கூட்டு போகணும்னு நினைச்சிருக்கேன் நான்.
என்ன அண்ணி?
உன் புருஷனை எதுவா இருந்தாலும் கையை நீட்டி அடிச்சேன்னு கேள்விப்பட்டேன், அதுக்கப்புறம் என்னன்னு கூப்பிட்டா கூட எட்டி பார்க்க மாட்டேன்.
ஆமாட்டி, என் மர்ம சொல்லு சரிதானே? நீ கையை நீட்டி புருஷனை அடிப்பியாட்டி? அடிப்பியா?
அப்படிலாம் இல்லம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான் கையை நீட்டுவேன்.
அது என்ன விளாட்டுங்க, உங்க அண்ணனையும் கூட்டிட்டு வந்து நானும் விளாட்டுக்கு கையை நீட்டுட்டா?
ஏடி என் மர்மோளும் இருக்கா, என்னைக்காவது என் மோவனை நீங்கி நில்லு தள்ளி நில்லுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிருப்பாளடி.
இனி அடிக்க மாட்டேம்மா தேவையில்லாம.
என்ன இருந்தாலும் சரிதான், உன் பக்கம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது, அப்பதான் நான் ஸ்டடியா போய் பேசுறதுக்கு சரியா இருக்கும்.
அண்ணி, இனி என் பக்கம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராம பாத்துக்கிடுவேன்.
உனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிருக்கான், அவனை வச்சு நல்லபடியா காலம் கழிக்கக்கூடிய வழியை பாத்துக்கோ.
சரிம்மா.
சரி கிளம்புவோமா?
ஆ சரி அண்ணி.
இப்படியே போனா நல்லா இருக்காது, போய் நல்லா மூஞ்ச கழுவிட்டு பவுடர்லாம் போட்டு அடிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா வா. தே உங்க மொவட்ட கொஞ்சம் கோவமா பேசணும் தப்பாத்தே.
இல்ல மருமோள, நீ பேசுனது சரிதான். இன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லலன்னு எனக்கு தெரியாதுல மருமோள. இப்படி இந்த பொட்டியை போட்டு நினைச்சு குளிப்பாட்டி இருக்காள.
அதுக்கு பேரு பொட்டி இல்ல தே, லேப்டாப்.
மருமோள நான் என்ன படிச்சிருக்கதா செய்வேன், அதெல்லாம் எனக்கு சொல்ல வராது மருமோள. இந்த டிவி பொட்டி மாதிரி இது கம்ப்யூட்டர் பொட்டி.
தே நீங்க பொட்டினே சொல்லுங்க தே, நீங்க சொல்லுதான் தே ரொம்ப அழகா இருக்கு, அப்படியே சொல்லுங்க.
மருமோள அந்த பிளான் ஆரம்பிக்கண்டாமா?
தே இந்த பிளானோட மொத படியே உங்க மொவளை சரி பண்ணதுதான். உங்க மொவ கொஞ்சம் சரியாயிட்டா அடுத்து உங்க மொவ வீட்டுல போய் தான்.
அப்படியே மருமோள, அது என்ன மருமோள சீக்கிரம் சொல்ல.
இதே அதான் அங்க போய் சொல்லிட்டோம்ல, அதுக்கு தொடர்ந்து வரும் தே.
என் தங்கமே ராசாத்தி இப்பதான் நல்ல அளவோல இருக்க. உன் புருஷன் வீட்டுக்கு போற, எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா வாழணும், சரியா? சந்தோஷமா இருக்கணும்.
ம் சரிம்மா.
நாத்தனாகாரியும் உன் மாமியாக்காரியும் என் மருமக பாத்துக்கிட்டு வா, சரியா?
ஆமாம்மா, அண்ணி சொன்ன தைரியத்துல தான் நான் என் புருஷன் வீட்டுக்கே போறேன். சரிம்மா, போயிட்டு வரேன்.
என் தங்க ராசாத்தி என் செல்லமே போயிட்டு வா.
நாத்தே நான் சொன்னபடி அப்படியே நடக்கணும் சரியா?
ஆ சரி அண்ணி.
அடியே நீலாம்பரி, உனக்கு உங்க அம்மைக்கும் கெட்ட நேரம் ஆரம்பிச்சாச்சு. என் மருமக கிளம்பி வாரா.